பிறந்த உடனே இறந்துருது. ஒவ்வொரு குழந்தை
வளர்ந்து உன்ன மாதிரி ஆகி பாதி ஆயில் இப்ப கூத்தாடிட்டு போகும்போது நீ எப்படி சாவறியோ அந்த மாதிரி கூட
ஓ சாவறாங்களா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு இது வாலிபர்கள்.
இல்லைங்க, அதான் கேக்குறேன். இப்போ பாருங்க, இப்போ நீங்க கூட நல்லா போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு பஸ்ல அடி.
நான் சொன்ன இல்ல
இல்ல சாமி, சொல்ற ஒரு பேச்சுக்கு. அப்புறம் ஒரு குழந்தை ஒரு 6 வயசுல சாவுது, ஒரு குழந்தை 18 வயசுல சாவுது, ஒரு குழந்தை கல்யாணம் ஆன உடனே ஒரு 25 26 வயசுல சாவுது. அதெல்லாம் என்ன காரணம்? ஏன் பாதியிலே அல்பாயுசில சாவுறாங்க?
ஒவ்வொருத்தரும் உங்க பாட்டியாட்டம் 100 வயசு இருந்துகிட்டு
பிய்ய மூத்திரத்தெல்லாம் அள்ள முடியல எங்களால, தொந்தரவா கூட இருக்குது.
தொந்தரவா கூட இருக்குது கவலைப்படுறீங்க. இப்படி எல்லாம் வைப்பதற்கு எல்லாருக்கும் நிறைய ஆயிலே எழுதிடலாமே, ஏன் இந்த குறை ஆயுள்?
ஆமா, ஏன் எல்லாத்துக்கும் கம்மி கம்மியா படைச்சிருக்கீங்க?
அப்படி ஏன் இந்த பிரம்மதேவன் என்ன அப்படி செய்கிறேன்?
அதான் என்ன செய்யறீங்க?
நான் ஒரு ஆயுளை எழுத படைப்பது என்றால்
ஆமா, வண்டி குத்துற ஆயிலா சாமி?
ஆயுள் காலம்.
ஆயுள் காலம்.
ஆயுள் அது வேற, அது சொல்றது எண்ணெய்.
என்னையா? சரி சரி, ஆயுள் புரியுது.
இது வந்து ஆயுள், Life time.
ஓ தெரியுது.
அதனால எப்படி அவருடைய ஆயுளை கணிக்க போகிறேன் தெரியுமா?
எப்படி கணிக்க போறீங்க?
நான் சர்வ சாதாரணமாக ஒரு உயிரை பிடிப்பது கிடையாது.
ஓ நீங்க சரி இருந்தா
ஆமா, அப்படி ஒரு உயிரை கணிப்பதாக இருந்தால் எனக்கு இருப்பதோ எத்தனை சிரம் என்று சொன்னேன்?
5.
5 சிரம்.
சரிங்க,
அந்த 5 சிரத்துல 4 சிரத்துடைய கண்களையும் கட்டிக்கொள்வேன்.
இப்படி கட்டிக்குவீங்க.
ஆமா, நடுவில் இருக்கும் தர்ம சிரம், அந்த தர்ம சிரம் மட்டும் விழித்திருக்கும்.
ம் சரிங்க. ஆ ஆ
அந்த தர்ம சிரம் விழித்திருக்கும் பொழுது இப்படி நேரா பார்த்து ஒரு மனிதனுடைய ஆயுளை படைக்கவே மாட்டேன்.
சரிங்க.
இப்படி பின் திரும்பி நின்று கொண்டு என் கரங்களாலே கைகளை பின்னுக்கு கட்டி ஒரு மனிதனுடைய ஆயுளை எழுதி கொண்டே போவேன்.
ஆ ஓ எழுதி கொண்டே போவீர்கள். சரிங்க.
ஆமா, அந்த எழுத்தாளர் நீண்டு கொண்டு சென்றால் அவனுக்கு நீண்ட ஆயுள் காலம்.
ஆ
அந்த எழுத்து பாதியிலே ஒருவனுக்கு நின்று விட்டா அவனுக்கு குறை ஆயுள்.
சரிங்க.
அந்த எழுத்து ஏன் அப்படி நிற்க காரணம்?
குறைய ஆயுள் ஏன் நிக்க காரணம்?
முற்பிரிவிலே ஒருத்தன் செய்த நன்மை, ஒரு தீமை, அவன் என்ன பாவம் புண்ணியம் செய்தான், அதை பொறுத்துதான் ஒரு மனிதனுடைய ஆயுளை நிர்ணயிப்பேன்.
நன்மை தீமைகள் புண்ணியம் செய்தான் ஆயுளை நிர்ணயிப்பீர்கள். சரிங்க.
ஆமா, அப்ப நிர்ணயிப்பால்தான் எனக்கு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு நிறைய ஆயுளையும் குறை ஆயுளையும் படைக்கிறேன்.
ஆ இல்லைங்க
நீ பாவம் செஞ்சா உனக்கு குறை ஆயுள், புண்ணியம் செய்தா.
ஆகட்டுங்க. ம் ஒரு ஆயில் நீ அதிகமாக இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் நம்ம நாடகத்துக்காக சொல்றோம்.
புரியுது. ஆ
ஆனா புண்ணியம் செஞ்சா சீக்கிரம் போயிடுறாங்க, பாவம் செஞ்சாதான் ரொம்ப காலத்துக்கு இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி, ஆப்போசிட்டாக நடக்குது. ம் கலியுகம் எல்லாம் அதனால
இது கலியுகம் அல்லவா? ஆமா, அப்படி இருந்தாலும் கவலா, அப்படி படிக்கின்ற நான் 5 சிரத்தோடு படிக்கக்கூடிய நான் இப்போ உனக்கு ஒரு ஆயுள், இப்போ நான் படிச்சுட்டேன் உன்னை, இப்ப நான் படிச்சுட்டேன் உனக்கு குறையாயில நிறைய ஆயில நான் என் வாயால சொல்லவே தேவையில்லை, நீயே கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஐயா நீங்க ஆமா. ஆ அப்படியா? என்ன சொல்றீங்க?
நீ எவ்வளவு நாளைக்கு வாழ்வ, எவ்வளவு நாளைக்கு சாவ, இன்னைக்கு சாவறியா நாளைக்கு சாவறியா, இல்லை இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு சாவறியா, இல்லை 100 ஆண்டு காலம் கழிச்சு சாவறியான்னு அது நீயே கணிச்சுக்கலாம்.
எப்படி எப்படி சொல்றீங்க? நானே தெரிஞ்சுக்கலாமா?
அதுக்கெல்லாம் நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
உதாரணமா எப்படி சாமி?
அதை வச்சு நீ ஆயுளை குறைப்பது அதிகரிப்பது கண்டுகொள்ளலாம்.
அப்படியா
உனக்கு ஆயுள் குறைப்பது வேணுமா அதிகரிப்பது வேணுமா?
சாமி? அதி குறைச்சிதான் வேணும் சாமி.
ஆயுள் குறையிறது முதல்ல கோணால முற்றிலும் வேற.
குறையிறது
முத முத கேட்கறவன் நிறைய கேட்க மாட்டான்.
எனக்கு முதல்ல ஆயில் குறையாதான் வேணும்.
எது குறையிறது எதுவும் அதை தெரிஞ்சுக்கலாம்.
அதை மட்டும் தெரிஞ்சுக்க.
அதை பண்ணாம இருந்தா நிறைய ஆயுள் ஆகிக்கலாம்.
ஆமா.
அப்படி அப்படி இருக்கணும் அறிவாளியா.
ம் ஆ சொல்லுங்க.
ஒரு மனிதனுக்கு ஆயுள் எதனால குறையும் என்றால், முதலில ஒரு மனிதனாகப்பட்டவன் இரவு நேரத்துல தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது.
ஆ ம் ஆ ஓ இரவு நேரத்தில் தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது.
நீ வரும்போது என்ன சாப்பிட்டு வந்த?
தயிர் சாதம் தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஆவி. தன்னை விட மூத்த மனைவியை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. மூத்த மனைவினா அடுத்த பொண்டாட்டி இல்லப்பா, உன்னை விட வயசுல மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆயுள் குறையும்.
ஆஹா, சரி சாமி, ஆகட்டும்.
மூன்றாவது என்ன, அதாவது அதாவது பாவம் செய்யக்கூடிய இந்த யாகமெல்லாம் செய்வார் இல்லையா, அந்த புகையை விட்டு விட்டு இந்த ஓம புகை என்று சொல்வார்கள், இங்க இருக்கக்கூடிய பிணமலை எரியும் பாத்தியா, அந்த புகையை சுவாசிக்க கூடாது.
என்ன? ஆமாங்க. ஆ ஆ ஆமா, நான் இந்த புகைதான் சாமி சுவாசிக்கிறேன்,
உங்க வீடு எவத்து இருக்குது
சுடுகாட்டுக்கிட்ட சுவாசிக்கிறேன்.
அந்த புகைய? சரி போ.
எப்படி?
அப்புறம் என்ன உனக்கு சொல்லணும்?
என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
ஏண்டா ஒரு மனுஷன் அதாவது இந்த பிணமலை எரிக்கக்கூடிய யாம புகையை சுவாசிக்க கூடாதுங்கிறேன், தன்னை விட மூத்த வயதுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுங்கிறேன்.
ஆமா ஆமா, என் பொண்ணு எனக்கு 35, என் பொண்டாட்டிக்கு 38.
உன் பொண்டாட்டிக்கு எவ்வளவு வயசு, உனக்கு எவ்வளவு வயசு? உன் பொண்டாட்டிக்கு அப்படின்னு என்னப்பா சொல்றது?
பரிகாரம் எதுவும் இல்லைங்களா? எங்க வீட்லயும் அப்படிதான். என்னோட 4 வயசு.
இரவிலே தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது.
நான் தினமும் அதான் சாப்பிட்றேன். 7:30 மணிக்கு சாப்பிடலைன்னா எனக்கு செட் ஆகாது.
அப்படியா?
ஆமா.
இதெல்லாம் ஆயுளை குறைப்பதற்கு, ஆயுளை நிறைய ஆயுளாக்குவதற்கு இரவிலே பால் சாதம் சாப்பிட வேண்டும்.
அப்படியா? இதே ஆயில் அதிகமாக ஆகணும்னா என்ன பண்ணணும்? பால் சாதம்.
ஆமா, தயிர் சாதம் சாப்பிட்டா, அதாவது நீ சாப்பிடறதெல்லாம் சரிதான், தயிர் சாதம் சாப்பிட்டு தூங்கதான் கூடாது.
ரைட்டு. ஆ ஆ
பால் சாதம் சாப்பிடலாம். நீ இப்ப வேற தானே செஞ்சுட்டு இருக்கிற, அதனால உனக்கு ஆயுள் குறையாது, கவலைப்படாத.
ஆமா, குறையாது.
ஆமா, இரவிலே பால் சாதம் சாப்பிட வேண்டும்.
ஆகட்டும்,
தன்னை விட வயதிலே சிறிய பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து கொள்ளணும்.
புரியுது.
ஒரு வயசு 2 வயசு நம்மளோட கன்னியா இருக்கிறவங்களை பார்த்து கல்யாணம் செய்யணும்.
கல்யாணம் பண்ணிக்கணும்.
இதுக்கு அறிவியல் பூர்வமா வேற காரணம் இருக்குது.
காரணம் இருக்கு.
ஆமா, அதை விட்டு விட்டு இன்னும் மூன்றாவது ஒரு காரணம், இங்க கோவில் எல்லாம் கட்டினா என்ன பண்ணுவோம்?
என்ன?
கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
அந்த கும்பாபிஷேகம் பண்ணா கோபுர தரிசனம் கோடி புண்ணியமா.
ஆ ஆமா, எதற்காக வந்தது?
அந்த வார்த்தை எதற்காக வந்து தெரியுமா? அப்படி அந்த கோயில் கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது போனோம்னா அங்க பெரிய ஒரு யாக குண்டமான வளர்த்துவாங்க.
ஆமா, ஒரு யாக குண்டம்.
அந்த யாகத்துல என்னென்ன மூலிகை எல்லாம் போடுவாங்க, எத்தனையோ மூலிகைகள்லாம் போட்டு அந்த யாகத்தை நடத்துவாங்க.
என்னென்ன மூலிகை போடுவாங்க? யாகத்தை நடத்துறாங்க.
அந்த யாகத்தில் இருக்கக்கூடிய மூலிகையினால் வரக்கூடிய புகையை சுவாசிச்சா ஒரு மனிதனுக்கு ஆயுள் அதிகரிக்கும், உடம்புல ஒரு நோய் நொடி எதுவுமே வராது.
சுவாசிச்சா ஓ ஆயில் அதிகரிக்கும். அடடடடா,
அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் கும்பாபிஷேகம் போறாங்க. அந்த யாகம் வளர்த்துற இடத்துல ஒரு 10 நிமிஷமா நின்று வருவாங்க.
நின்றுட்டு வருவாங்க.
ஆமா, அதுக்காகத்தான் எந்த 10 பட்டிக்கு அந்த பக்கம் கும்பாபிஷேகம் நடந்தா கூட வண்டி கட்டிட்டு கும்பாபிஷேகத்தை பார்க்க போவாங்க.
புரியுதுங்க. ம். ஓ, எல்லாருமே
ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் அதிகரிக்கும், நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதற்காக.
வாழ வேண்டும்.
அதற்காகத்தான் அப்படி அந்த மாதிரி யாக புகையை சுவாசித்தால் ஒரு மனிதனுக்கு ஆயுள் அதிகரிக்கும்.
சரி சாமி, ஆகட்டும்.
இந்த மூன்றையும் நீ கடைபிடித்தால் நீ உயிரோடு இன்னும் சில காலம் வாழலாம்.
அப்படியா?
இந்த அந்த மாதிரி திரிவன்னா அப்புறம் நீயே கண்டுபிடிச்சுக்க வாழுவனா சாவுனா.
இல்ல சாமி, இப்பதான் புரியுது.
சுருக்கமா சொல்ல போனா ஒரு மனிதனுடைய ஆயுளை நிர்ணயிப்பது இரண்டே விஷயம்.
ம், இரண்டே விஷயம்தான்.
ஆமா, அதை மட்டும் நீ கட்டுப்படுத்திடு, உனக்கு ஆயுள் அதிகரிக்கும்.
சரிங்க. படுத்திட்டா அதிகரிக்குமா?
ஆமா, ஒண்ணு கோபம்,
அது கட்டுப்படுத்த முடியாது.
இன்னொன்னு காமம்.
அதுதான் சாமி முடியாது.
கோபத்தை கூட
கோபத்தை கூட கட்டுப்படுத்திக்குவேன், அந்த காமத்தை கட்டுப்படுத்த முடியாது.
கட்டுப்படுத்தவே முடியல.
முடியாதுங்க, முடியலைங்க. தடுக்கிறதுக்கு.
அப்படியா? ஏய், அதனால இதுவெல்லாம் நான் படிக்கக்கூடிய ஒரு செயல். நான் என் மனைவியை காண வேண்டும்.
சரிங்க, அழைத்து வருகிறேன், அழைத்து வருகிறேன் சுவாமி.
உடனடியாக மன்னவராய் அழைத்து விடுகிறா.
அழைத்தே முடியாதுங்க, அழைத்து வருகிறேன் என்று சொன்னேன். கூட்டிட்டு வரேன்.
மன்னவர் அழைத்த என்பதற்காக உடனடியாக என் மனைவியாக யாரை போய் கூட்டு வர?
யாரை கூட்டிட்டு வர்றது?
இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்? அவ்வளவுதான்.
சரிங்க.
இருந்தாலும் இன்று நாம் வேடமிட்டு வெளியே வந்தவுடன் நமக்காக வேண்டிய இல்லை என்று சொல்லாமடிக்கு நம்முடைய தாழையூரிலே வாசம் செய்யக்கூடிய நமது ஆறுயிர் ரசிக பெருமக்கள் இல்லையா, நமக்காக வேண்டி ஒரு பெற்ற பிள்ளை தாய் வீட்டுக்கு போயிட்டா எப்படி அண்டி அனுசரித்து ஆதரிப்பார்களோ அது போல நான் பெற்ற பிள்ளை குற்ற பிள்ளை போல பாவித்து நமக்காக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா, பரிதாபப்பட்டு. ஆமா,
அள்ளி கொடுத்த ஒவ்வொருடைய குடும்பமும் இந்த அம்மாவுடைய அருள் பெற்று நோயற்ற வாழ்வு குறைவே இல்லாத செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி நம் வாழ்த்து அளவிற்கு நமக்கு வயதில்லை என்றாலும் எல்லோருடைய பாதத்திலும் சிரம் வைத்து எல்லோருக்கும் கோடானு கோடி நன்றி அந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கலாம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வைத்துக் கொண்டு வா. இல்லை.